உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்துள்ளது. இன்றைய விடுதலையில் தஞ்சையில் இன்று பழைய பேருந்து நிலையம் அருகில் பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு அரங்கத்தில் திராவிடர் கழக மகளிரணி மகளிர் பாசறை மாநில மாநாடு திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி தலைமையில் மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இம்மாநாட்டிற்கு தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து பல்லாயிரக்கணக்கான திராவிடர் கழக மகளிரணி, திராவிட மகளிர் பாசறை மற்றும் இளைஞரணி மாணவர் கழக தோழர்கள் திரண்டு கலந்து கொண்டுள்ளனர். மாலையில் திராவிடர் கழக இளைஞரணி மாணவர் கழக மாநாடு பேரணியும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. காலையில் நடைபெற்ற திராவிட மகளிரணி மகளிர் பாசறை மாநில மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் 9 வகையான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அந்த தீர்மானங்கள் என்னென்ன, சுயமரியாதை திருமண சட்டம் இந்திய அளவில் நிறைவேறட்டும் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு தீர்மானம். அப்புறம் ரெண்டாவது, ஆணவ கொலை தடுப்பு சட்டத்திற்கான ஆணையம் அமைத்த முதலமைச்சருக்கு நன்றி அப்படிங்கிறது ரெண்டாவது தீர்மானத்தில் சொல்ல வர்றாங்க. தீர்மானம் 3ல் வந்து எப்ஸ்டீன் கொடூரர்கள் கூண்டில் ஏறட்டும். 4ல் வந்து மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம் போன்றவற்றை தடுக்க முயல்வோருக்கு கண்டனம். ஐந்தாவது வந்து 100 நாள் வேலை திட்டத்தை சிதைக்கக்கூடாது அப்படிங்கிறது. ஆறாம் தீர்மானத்தில் வந்து பெண்களுக்கு 33% அரசியல் பிரதிநிதித்துவத்தை உடனே செயல்படுத்துக அப்படிங்கிறது. தீர்மானம் 7ல் வந்து பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்திடுக. தீர்மானம் 8ல் வந்து மகளிரையும் அர்ச்சகர் ஆக்குக. தீர்மானம் 9ல் சொல்லப்படுறது என்னென்னா, நூற்றாண்டு காணும் பெண்ணுரிமை சாசனம், பெண் ஏன் அடிமையானால். கோடிக்கணக்கான மக்களிடம் இன்னும் போய் அந்த விஷயம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இம்மாநாடு உறுதி பூணுங்கிறதுங்கிறத சொல்லி தான் அந்த 9வது தீர்மானத்தை முடிக்கிறாங்க. இன்றைய தலையங்கத்தில் என்ன சொல்லியிருக்குன்னு பார்ப்போம். இந்தியாவுக்கே தலைகுனிவை ஏற்படுத்திய செயற்கை நுண்ணறிவு மாநாடு அப்படிங்கிற அந்த மாநாட்டை பற்றி தான் அந்த தலையங்கத்தை சொல்லப்படுது.